ஹாய் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கம் அம்மன் கோயிலில் நிற்கிறேன். இன்றைக்கு பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஆட்டோ, அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஆட்டோன்னு சொல்லி ஜெர்மனில் வந்திருக்குது. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச சினேப்படின்ற ஆட்டோ தான் இந்த ஆட்டோ. நாங்கள் இப்போ முதல் முதல்ல, அதாவது தமிழால் முதல் முதல்ல ரோட்டில் ஆட்டோ ஓட்டி, அதாவது ஜெர்மனில் ஆட்டோ ஓட்டி பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் ஆட்டோ ஓட போகிறோம். ஓடி எப்படி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதான் அந்த ஆட்டோ. எவ்வளோ காலமாச்சு, இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த ஆட்டோவில் நாங்கள் இருந்து ஓடி. இப்போ இதில் இருக்கிற எல்லாருமே கூட கண்ண நாள் ஆட்டோவில் போகல. இன்றைக்கு வெளியால் எடுத்து நாங்கள் இப்போ ஓடி பார்க்க போகிறோம் சுற்றி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
ஆமாண்ணா, வேணாம், நாளைக்கு எனக்கு ஓடுவீங்களா?
என்ன இப்போ நாங்கள் ஆட்டோவில் போய் கொண்டிருக்கிறோம். ஆட்டோ எடுத்து நாங்கள் நம்ம ஓடி பார்க்குறோம். ஜெர்மனில் ஆட்டோ ஓடி அப்படி இருக்குன்னு சொல்லி மெதுவாடு மெதுவாடு ஓடி சாத்தி போட. ஆமாம், ஓடிக்கொண்டிருக்க மெது ஓடுறாச்சு. நாங்களும் ஒரு ரவுண்ட் அடிப்போன்னு வந்து நாங்கள். ஏன் முறுக்கு கீரை போடு. சரி சரி சாக்குனிடா ஆட்டோவை சாக்குனிடா. என்ன அவன் நாங்கள் பெட்ரோல் என்ன பெட்ரோல் லைட் எரியுது, பெட்ரோல் இல்லை போடக்கு நீ வேறு
பெட்ரோல் இல்லை போட
ஓடிக்கொண்டு வந்தாங்க. நின்றுட்டுது, பெட்ரோல்லாம் நின்று போலக்கு. என்ன பெட்ரோல் லைட் எரியுது. இப்போ திடீர்னு ஆட்டோ நின்றுட்டுது. இவன் மூன்றாவது கியரில் வச்சு ஸ்லோ பண்ணி அதை அடிச்சு அடிச்சு நின்றுட்டுது. இப்போ அந்த ஆட்டோக்கு உரிமையாளரில் ஆட்டோ பற்றி தெரிஞ்ச ஒரு ஆள் வந்திருக்கிறார். பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. நம்ம பிளேட்டும் என்ன பூட்டையில் ஆ அடித்தாச்சு. நீங்கள் வருங்கண்ணே
திருப்பி ஓடி போயிடாது.
மெதுவா போ. பாதி அதில் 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 பாதி இருக்கு. திருப்பக்க மெதுவா திருப்பு. ஆ சும்மா பிராட்டுயா?
இல்லை, உண்மையாகவே புரோட்டா எனக்கு புரோட்டா பார்த்து எடுக்கிறேன்.
ஆஹா, இது பிராட்டு வேண்டாம். பாரம் குறை டக்குன்னு குறைக்கு. இப்போ நாங்கள் வந்து கம்மை சுற்றி ஆட்டோவில் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். கம்மா சுற்றி இல்லை, கம் கோயிலை சுற்றி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு உள்ள எப்படி இருக்கான்னு சொல்லி. இதான் கம் அம்மன் கோயில் வந்து மண்டபம். மெதுவா மெதுவா அப்படியே ஸ்லோ பண்ணுறே. இவர் கூட சாத்தம் போல. Long sir long sir long sir. காணு காணு காணு.
என்ன?
இவன் வந்து ஒரு நாளுமே ஆட்டோ ஓடையில ஓட போறேன்னு நிற்கிறான். உனக்கு ஆட்டோண்டால என்னன்னு தெரியாது. பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி.
Anschaltung, ne? Die Motorrad.
அவன் கேட்குறான் கியர் எங்கே இருக்கிறலாம் கேட்குறான். என்ன நடக்க போறியா இந்த கொண்டு இந்த மண்டபத்துக்கு ஐயா இந்த மண்டபத்துக்கு அவன் கொண்டு விட்றானோ தெரியாது. பாப்போம் அப்படின்னு.
மெதுவா விட்டு ரேஸ் பண்ணு. அவன் அவனை காருங்க.
பிரேக் கால்ல இருக்குடா.
ஏ நிற்குது இல்லையா?
மேல கீர். ஆ
ஏ நிற்குது இல்லையா? தள்ளி கொண்டு போவோம், தள்ளி கொண்டு போவோம்.
ஓடக்கூடாது, தள்ளணும் உங்களுக்கு. சூப்பர் ரச்சன் நேருக்கு டாக்கு காடையில
டேக் போடலாம் தான் இங்கே பின்ன இருக்குடா.
பச்சை போடுவான். கவனம் கவனம் கவனம், மாப்பிள்ளை எனக்கு கால்.
மாப்பிள்ளை காலில் முறிக்க போகிறேன் இன்றைக்கு.
இப்படி இப்படி கொண்டு போங்க. விடுங்க விடுங்கண்ணா. எங்க போறீங்க? லெங்க் பண்ண தெரியாதா? தெரியும்.
இது நாங்கள் உள்ளுக்கு கொண்டு போகிறோம். அதுக்கு உள்ளுக்கு ஓடிக்கிட்டு போகக்கூடாதானே, அதான் தள்ளி கொண்டு போய் உள்ளுக்கு போகலாம்.
என்ன ரோடு
ஆட்டோவில் போ ஓடணும்னு ஆசைப்பட்டவங்க அவ ஓடிட்டாங்க. நான் பின்னுக்கு இருந்துட்டேன்.
கொட்டு கொட்டு அது வேற இது பண்ணி நீங்க தள்ளு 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 தள்ளு.
கனகாலத்துக்கு பிறகு ஆட்டோவிலேருந்து போயிருக்கிறோம். அவ்வளோமே காணும். இனி எங்களோட சின்னது ஆட்டோவானே எப்பயுமே நாங்கள் நீங்கள் வாங்கி ஓடலாம். நம்பர் பிளேட்டும் எடுத்து அவர் ஓடலாம். இப்போ நாங்கள் உள்ளே கொண்டு விட்டுட்டு அந்த இது அந்த கல்யாண வீட்டுக்காண்டி தான் கொண்டு வந்து வச்சுக்கிறேன்.
நான் போட்டு
இவரே தான் கல்யாணம் அந்த ஆட்டோக்கு உரிமையாளருக்கு.
கோவில் கவனம் கவனம், பார்த்து பார்த்து சிரிக்க அடிக்கணும்.
அந்த மெது மெது மெது
பார்த்து பார்த்து சிரிக்க வேணும். சிரி பார்த்து. இது ஐயாட்ட பாடு, இந்த பாடு ஒரு மனவரை
அங்கே உள்ளுக்கு கொண்டு போய் இதில் இதெல்லாம் முன்னுக்கு முன்னுக்கு ஓகே
ரிவர்ஸ்ல வரணுமா? ரிவர்ஸ். தள்ளு தள்ளு. அது எடுங்க.
சார் உள்ளுக்கு ஓ
உங்களோட ரிக்வெஸ்ட் மூணுக்கு hinter hinter damit die die ganzen Sachen da machen.
போட்டும் போட்டும், தள்ளு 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 தள்ளு.
Ja, besser. நேரா இல்ல, நேரா இல்ல.
இந்த ஆட்டோ வந்து ஆள் பெரிய ஆட்டோன்னு சொல்லி எங்களை ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரி பெரிய ஆட்டோ இல்லை, அதை விட கொஞ்சம் சின்ன ஆட்டோ.
ஊர் ஆட்டோவோட கொஞ்சம் சின்ன ஆட்டோ தானே?
ஆனால் மூன்று பேர் பின்னுக்கு இருக்கலாம். அங்கே மூன்று பேரான இருக்கிறது பின்னுக்கு. அதே மாதிரி இங்கே மூன்று பேர் இருந்து போகலாம், போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது ஆட்டோ. இப்போ இதெல்லாம் நிற்க போகுது. அந்த நாளைக்கு கல்யாணம் வந்து அது கொஞ்சம் ஒரு வடிவாக இருக்கட்டும் கண்டு கொண்டு போய் வடிவாக இல்லை ஆக்கள் வெறினும் பார்க்கட்டும் கண்டு கொண்டு வச்சுக்காக்கு.
ஆனா இது ஸ்ரீலங்கா எடுத்துட்டேன். என்ன
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கல்யாணங்களுக்கு வேணுமென்று சொன்னால் வாடகை கொடுப்பாராம். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம்.